அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சற்று முன்பு தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் புதிதாக 100 அமுதம் அங்காடிகள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை தகவல் தெரிவித்துள்ளது. உணவுத்துறையின் கீழ் செயல்படும் தமிழக நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் அமுதம் பல்பொருள் அங்காடிகள் சென்னை உட்பட 80 இடங்களில் இயக்கப்பட்டு வருகிறது. செல்ஃப் சர்வீஸ் முறையில் இயங்கும் இந்த அங்காடிகள் அமுதம் அங்காடிகள் என்று அழைக்கப்படுகின்றன. டிபார்ட்மெண்ட் கடைகளின் போட்டியை சமாளிக்கவும் பொதுமக்கள் எளிதில் அணுகும் வகையில் இந்த அமுதம் அங்காடிகள் செயல்பட்டு வருகின்றன. இதனிடையே தொடர்ச்சியாக அமுதம் அங்காடிகளை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக கோபாலபுரத்தில் அமுதம் அங்காடி அண்மையில் விரிவுபடுத்தப்பட்டது. அதன்படி அமுதம் அங்காடியில் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் அதிகம் விற்பனை ஆகின்றன என்பது கணக்கெடுக்கப்பட்டு அந்த பொருட்கள் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கும் வகையில் இருப்பு வைக்கப்பட்டன. உதாரணமாக பாமாயில், துவரம்பருப்பு தங்கு தடையின்றி கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது புதிதாக சில மளிகை பொருட்களும் அங்காடி மூலமாக வெளிச்சந்தையை காட்டிலும் குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய வகையில் தமிழக அரசு நடவடிக்கையும் எடுத்தது. இந்த நிலையில்தான் தற்போது 100 புதிய அமுதம் அங்காடிகளை தமிழகம் முழுவதும் திறப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக 20 கடைகள் விரைவிலேயே திறக்கப்படவும் உள்ளன.